Hello viewers, back is CAREER GUIDANCE by GEEKAY. இந்த வீடியோவில் மீண்டும் ஒரு பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழ்நாடு தொழில்சார் கல்வி சேர்க்கை இந்த வருஷம் நடக்க போகிற professional courses enter admissions, Tamil Nadu professional courses அட்மிஷன்ஸில் government ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு seven point five percent quota reservation, அதை பற்றின சில இன்ஃபர்மேஷன் தான் இங்கே போட போகிறோம். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா உங்கள் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பல பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு தேவையான தேவையான நோட்டிஃபிகேஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஏன் இந்த வீடியோ நம்ம இப்போ போகிறோம்னா, நிறைய பேரண்ட்ஸ் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்க, இது எப்படி எந்த மாதிரி கோர்சஸ் எலிஜிபிள், எந்த மாதிரி காலேஜ் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்ஸ் கேட்டாங்க. மேபி அவேர்னஸ் ஒரு சிலருக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவேர்னஸ் இல்லாத பேரண்ட்ஸுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக போகிறோம். ஸோ எப்பயுமே கேட்குற மாதிரி தான் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பயனுன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுபவர்கள் இந்த வீடியோவை பயன்படுத்தி பயனடையட்டும். அதே போல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் போடுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்களா? So seven point five percent quota அப்படின்னா என்ன? அதாகப்பட்டது ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள், அதான் முக்கியம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சிருக்கிற மாணவர்கள் பொறியியல், கால்நடை மருத்துவம், மீன்வளம், சட்டம் மற்றும் பிற தொழில்சார் படிப்புகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முன்னுரிமை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். இது எந்த மாதிரி கல்லூரிகள்னா பல்கலைக்கழகம், தனியார் கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி மற்றும் அரசு கல்லூரி, எதில் வேணாலும் இதில் சேர்ந்துக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியம், ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தொடர்ச்சியாக நீங்கள் எந்த வருடமும் பிரேக் இல்லாமல், பிரேக்னா வேறு கல் வேறு பள்ளிக்கு மாறாமல் அந்த பிரேக் தான். ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த அத்தனை வகுப்புகளும் அரசு பள்ளிகளில் இருக்க வேண்டும். அதான் முக்கியம். நான் ஆறு ஏழு எட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். ஒரு வருஷம் வெளியூர் போனதால ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ந்தேன். மறுபடியும் பத்து பதினொன்று பன்னெண்டு படித்தேன்னா எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி பத்தாவது வரைக்கும் படித்தேன், லெவன்த்து ப்ரைவேட் ஸ்கூலு, டுவெல்த்து திரும்ப கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்துட்டேன், கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது. ஸோ கவர்மெண்ட் இந்த பாலிசி ரொம்ப கிளியராக இருக்காங்க. சிக்ஸ் டு டுவெல்த் இதில் எந்த மாதிரி பிரேக் அக்செப்டபுள்னா, நீங்கள் சிக்ஸ்த்து செவன்த் எயிட் படிச்சீங்க, உடல்நிலை சரியில்லை, ஒரு வருஷம் ஸ்கூலுக்கு போகலை அல்லது ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை மருத்துவ காரணத்துக்காக, திரும்ப நீங்கள் வந்து அடுத்த வருஷம் மறுபடியும் அதே ஸ்கூலில் கண்டினியூ பண்ணீங்க, நடுவில் ஒரு வருஷம் பிரேக் எடுத்துக்கிறீங்க, அது ப்ராப்ளம் கிடையாது. பட் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ என்னது seven point five percent of seats allocated on preferential basis for the students in state run schools in engineering, agriculture, veterinary, fishery, law and other professional courses offered in university, private colleges, government aided colleges and government college.
இதுதான் ரூல். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஸ்டேட் அசம்பிளியில் ஒரு பில் பாஸ் பண்ணி இந்த ரூல் இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கு. ஸோ கடந்த மூணு வருஷமா இந்த இந்த ரூல் இம்ப்ளிமெண்டேஷன், சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்னா என்ன, எந்த மாதிரி ஸ்கூல்ஸ் அப்படின்னா, ஸோ அவங்க லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ரன் பண்ணுற ஸ்கூல், அது வந்து பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூல்ஸாக இருக்கலாம், மிடில் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், இல்லை ஆதி திராவிடர் வெல்ஃபேர் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், முனிசிபல் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், கார்பரேஷன் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், ட்ரைபல் வெல்ஃபேர் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், கலர் ரெக்ளமேஷன் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், B C M B C different able welfare ஸ்கூல்ஸாக இருக்கலாம், ஃபாரஸ்ட் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், சோஷியல் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்கூல்ஸாக இருக்கலாம், அல்லது ரெசிடென்ஷியல் ஆக்சஸ் ஸ்கூல்ஸாக இருக்கலாம். இதில் எந்த கேட்டகரி ஆஃப் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இதில் ஒரே ஸ்கூலில் படிச்சிருக்கணுமா? கண்டிப்பாக கிடையாது. சப்போஸ் உங்கள் பகுதிகளில் இருக்க, நீங்கள் இனிஷியலாக இருக்க பகுதியில் முனிசிபல் ஸ்கூல் தான் இருக்கும். அந்த முனிசிபல் ஸ்கூலில் வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்குது. நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நான் டவுனுக்கு போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சேன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் படித்தது அரசு சார்ந்த பள்ளியில் தான். அந்த ஸ்கூல்ஸ் அரசாங்கம் சார்ந்த ஸ்கூல்ஸாக இருக்கணும், அவ்வளோதானே தவிர நீங்கள் ஒரு கேட்டகரியில இன்னொரு கேட்டகரி ஆஃப் ஸ்கூலுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நான் கண்டினியூஸாக இருக்கணும். இன்னொன்று முக்கியமாக என்னென்னா, நீங்கள் எமிஸ் நம்பர் நம்பர் வச்சுருப்பீங்க. அந்த எமிஸ் நம்பர் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு கம்ப்ளீட் டேட்டா அங்கே வெரிஃபிகேஷன் வந்துடும். அதனால் இந்த பத்து வெரைட்டி ஆஃப் ஸ்கூல்ஸை நீங்கள் படிச்சிருக்கணும், அதுதான் முக்கியம், சரிங்களா? இந்த இந்த கோட்டா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து horizontal reservation policy, vertical reservation கிடையாது. Vertical reservation horizontal reservation difference என்னன்னு கேட்டீங்கன்னா, வெர்டிகல் ரிசர்வேஷன் தனி. இப்போ பிசியில் ஒரு கேட்டகரி ஒருத்தர் அப்ளை பண்ணுறாரு, இல்லை பிசிஎம்ல ஒருத்தர் அப்ளை பண்ணுறாருன்னா அவருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குள்ள தான் அவர் அப்ளை பண்ண முடியும். எம்பிசியில் ஒருத்தர் அப்ளை பண்ணால் அவர் டுவெண்ட்டி பர்சன்ட் கோட்டாக்குள்ள தான் வர முடியும். சரி, அலகேஷன் பார்க்கும்போது ஜென்ரலாக ஓசி எடுத்து தான் பார்ப்பாங்க. எல்லாரையுமே ஓசியில் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மார்க் நிறைய இருக்குது, கட் ஆஃப் நிறைய இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஓசியில் கொடுத்துருவாங்க, ஜென்ரல் ஜென்ரல் கோட்டாவில் கொடுத்துருவாங்க, அது தனி, ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டாங்கிறது தனி. அது இல்லாமல் இது வந்து வெர்டிகல். இந்த வெர்டிக்கலோட அட்வான்டேஜ் என்னன்னா, எம்பிசி ஸ்டூடெண்ட்ஸ் எம்பிசி கோட்டாவில் மட்டும் தான் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். வேற இந்த செவன் பாயிண்ட் பர்சன்ட் கோட்டானா உங்களுக்கு preference first seven point percent கொடுப்பாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கொடுத்து அதில் நீங்கள் எலிஜிபிள் இருக்கீங்களான்னு பார்த்துட்டு, இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய கம்யூனல் கோட்டாவில் திரும்ப அங்கே ஒரு செவன் பாயிண்ட் பர்சன்ட் கொடுக்கும், சரிங்களா? அதனால ரிலாக்ஸாக ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மல்டிபிள் சான்சஸ் கிடைக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கோட்டான்னு ஒரு கோட்டா தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு ப்ரிஃபரன்ஸ் கோட்டா ஒன்று இருக்கு. அது போக உங்களுடைய கம்யூனல் டேர்ன் கோட்டாவும் இருக்கு. ஸோ ரெண்டுமே நீங்கள் எழுதி, ஓகேங்களா? இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய என்டையர் எஜுகேஷன் காஸ்ட் கவர்மெண்ட், முழு கல்வி செலவுகளும் அரசாங்கம் எடுக்குது. இந்த முழு கல்வி செலவு என்னென்ன category? Tuition fees, hostel fees, counselling fees எல்லாமே அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை, முழுவதுமாக கல்வி இலவசமாக நீங்கள் படித்துக் கொள்ளலாம், ஓகேங்களா?
இது எந்த மாதிரி படிப்புகளுக்கு உகந்தது அப்படின்னா இந்த ப்ரொஃபஷனல் கோர்சஸ் போட்டுக்கூட இந்த கோர்சஸ் தான். அதாவது இன்ஜினியரிங் அட்மிஷன், டிஎன்இன்னு சொல்லுவோம், இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குது. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, வேளாண்மை சார்ந்த படிப்புகள் படிக்கிறவங்க எலிஜிபிலிட்டி இருக்குது. சரிங்களா? ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி, அதாவது மீன்வளம் அது சார்ந்த பல்கலைக்கழகங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, சட்டம் சார்ந்த படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி கால்நடை மருத்துவம் மற்றும் அறிவியல், அதாவது வெட்டினரி அண்ட் அனிமல் சயின்சஸ், இது சார்ந்த படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு எலிஜிபிள். இதுலேயும் கேட்டகரி இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வேளாண்மை சார்ந்த பல்கலைக்கழகம், வேளாண்மை சார்ந்த படிப்பு படிக்கிறீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, நீங்கள் பல்கலைக்கழகத்திலே போய் படிக்கலாம். அல்லது பல்கலைக்கழகம் சார்ந்த கல் கல்லூரிகள், அதாவது கான்ஸ்டியூன்ட் காலேஜ்னு சொல்லுவாங்க, அது ஒரு பதினெட்டு காலேஜ் இருக்குது. அது போக அஃபிலேட்டட் காலேஜ், அதாவது பிரைவேட் கல்லூரி, தனியார் கல்லூரி இருபத்தெட்டு காலேஜ். ஸோ இந்த மூணு கேட்டகரி எதில் படித்தாலும் நீங்கள் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி தான் ஃபிஷரி யூனிவர்சிட்டி, மீன்வள பல்கலைக்கழகம் போனீங்கன்னா பல்கலைக்கழகம் ஒன்று, பல்கலைக்கழகம் சார்ந்த கான்ஸ்டியூன்ட் காலேஜ், அதாவது யூனிவர்சிட்டி கான்ஸ்டியூன்ட் காலேஜ் சொல்ற பத்து இருக்குது, பிரைவேட் காலேஜ் ஒன்று. ஸோ இந்த பன்னெண்டு வகையான கல்லூரிகளும் நீங்கள் எலிஜிபிள் ஆயிடும். அதே போல் சட்டம் சார்ந்த படிப்பு படிக்கிறதா, டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி சட்டம் சார்ந்த படிப்பு படிக்கிறதாலும் பல்கலைக்கழகங்கிறது ஒன்று, சட்டம் அந்த சட்ட பல்கலைக்கழகம் சார்ந்த கான்ஸ்டியூன்ட் காலேஜுங்கிறது ஒன்று, அரசு சட்டக்கல்லூரிகள் பதினாலு இருக்குது, அது போக தனியார் சட்டக்கல்லூரிகள் எட்டு. இதில் எதில் படித்தாலும் நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி கால்நடை மருத்துவம், இதில் இந்த இதில் போனாலும் பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது, பல்கலைக்கழகம் சார்ந்த கல்லூரிகளும் பத்து இருக்குது. இதில் எதில் படித்தாலும் நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அதே மாதிரி பொறியியலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ பொறியியல் படிக்கிறவங்களா இருந்தால் பல்கலைக்கழகத்துக்குள்ளே ஒரு நாலு கல்லூரிகள் இருக்குது, பல்கலைக்கழகம் இணை கல்லூரிகள் சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கல்லூரிகள் இருக்குது, கான்ஸ்டியூட் காலேஜஸ். தென் அரசு கல்லூரிகள் பதினொன்று, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மூணு, அப்புறம் தனியார் கல்லூரிகள் நானூற்றி ஐம்பத்தாறு. இந்த தனியார் கல்லூரிகளில் தன்னாட்சி பெற்ற கல்லூரி, அட்டானமஸ் காலேஜும் இன்க்ளூடட். ஸோ டோட்டலாக இத்தனை கேட்டகரி ஆஃப் காலேஜ் எதில் நீங்கள் சேர்ந்தாலும் your eligible. ஆகவே மாணவர்களே, இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்கள் குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயன்படும் நினைக்கிறோம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பயனுள்ள தகவல் கூட உங்களை சந்திப்போம். அதுவரை it's career guidance by G K. நன்றி, வணக்கம்.